அம்மா
சரி, என்ன செடிலாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
இங்க பாரு.
கை குத்திடாம வாங்க, என்னெல்லாம் செக் பண்ணலாம் வாங்க, கொடுங்க அப்பா. என்ன செடிலாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
3 4.
இரு வரேன். வாவ், ரோஸ். இது எல்லோ, இது எல்லோ கலர் முள்ளு இருக்கும். இருங்க, அப்பா வச்சுருந்தேன் எல்லோ கலர். சொல்லுங்கள், எல்லோ கலர் ஆச்சா?
உனக்கு
அதுதான் குத்திரும்.
இந்த இருக்கு ராரச்சா.
இது வந்து ரோஸ் கலர், பன்னீர் ரோஸ்ன்னு நினைக்கிறேன். ஓகேவா? இப்படி இருக்கட்டும். டச் பண்ண.
இதுக்குள்ள என்ன இருக்கு?
ஏய், அது அச்சோ, அதான் ரோஸு. அது பிக்கக்கூடாது, இரு, அது பெருசாக வரும். அப்புறமா எடுத்து நம்ம தலையில் வச்சுக்கலாம். இது வந்துட்டு டபுள் கலராக வச்சு பார்த்தா தான் தெரியும். வச்சு பார்க்கலாம். இது என்ன கலர்? இது பியூர் ரெட்டுன்னு சொன்னாருன்னு நினைக்கிறேன்.
எது?
ஓகே, 3. அப்புறமா இது பார்த்தீங்க, இருங்க இருங்க, நான் எடுத்து வைக்கிறேன். இது வந்துட்டு கனகாமரம், கனகாமரம், கனகாமரம்.
இது வந்து இது பேரு என்ன?
இது வந்து ஜாதி மல்லி,
இப்பது
அதுவும் ஜாதி மல்லி தான். ஆ, ஓகேவா? நம்ம எல்லாம் வச்சிடலாமா? ஆ ஆ, இது இங்கே இருக்கட்டும். நான் மண் அள்ளணும் ஃபஸ்ட்டு. வாங்க, இதில் வந்து கனகாமரம் வச்சுக்கலாம்.
நம்ம
வாங்க, நான் அப்பா அள்ளி போடுறேன் உனக்கு.
மண்ணாலத்தா
நீங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் இருங்க.
நான் அழி போறேன்.
எதில் அள்ளுவீங்க?
இதுல
இதில் இல்லை, இரு இரு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. Good job, good job. இருங்க வாரேன். ஆ சரி, போடுங்க. அங்கே போய் எடுக்காதடா, கீரை போகுதுடா. இங்கே இந்த இடத்துல எடு. இதுதான் அப்பா வந்துட்டு உரம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இரு, ரெடியா?
ஓகே.
டொண்டொடை டொண்டொடை டொண்டொடை.
என்ன பண்ணிட்டேன்? தொண்டரை
இங்கே பாரு, டொண்டொடை. தொட்டால் சினிங்கி. டெண்டடைங் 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 டொண்டொடைங் டொங். இங்கே பாரு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே பாரு, பாரு.
தொடட்டா.
டொங் டொண்டொடைங் டொண்டொடைங் டொண்டொடைங். ஓகேங்க. எங்கடா போறீங்க?
ஏய் போ.
செப்பல் போட போறியா?
அரே வேய் போ. சின்ன சாட்டில் பண்ணிட்டு
சரி வாங்க வாங்க வாங்கம்மா. இதை ஃபுல்லாக சாண்ட் ஃபில் பண்ணுங்க.
நீ பண்ணு.
நான் பண்ணட்டா? நான் பண்ணவா நீ பண்ணுறியா?
என்ன பண்ண?
கொடு, நான் பண்ணுறேன், அப்பாவுக்கு பண்ணுறேன், கொடுங்க. ஆ, அள்ளி போடுங்க அதில். ஆ, அப்படிதான். Good job, good job. இதில் என்ன செடி வைக்க போகிறீங்க?
Yellow colour.
கனகாமரத்தில் வச்சிடலாம்டா.
வேணாம்.
இல்லை பாப்போ, நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா நம்ம வேறு பெரிய தொட்டியில் அப்படியே நம்ம கீழே பாட்டத்தை கட் பண்ணி வச்சிடலாம். கையில் அழுகு படத்தான் செய்யும். அப்புறமா நம்ம குளிச்சிடலாம். Good job, good job, good job. அது கீரை பக்கம் போகக்கூடாது, வெறும் எம்டி சாண்டை மட்டும் தான் எடுக்கணும். ம் ம் என்ன பண்ணுறீங்க? ரைட் ஹேண்டில் தானே எடுப்பாங்க. ரைட் ஹேண்டில் தான் எடுக்கணும். எது ரைட் ஹேண்டு?
இது
அதில் எடுங்க. கையை அதில் வைக்காதீங்க. இருங்க வரேன். அந்த ஈரமாக இருக்கா அப்போ போது இரு, இந்த இடத்துல இதை வச்சுருந்தேன். ம் ம் இப்போ கை வச்சுக்கோங்க. இதில் கை வச்சுக்கோங்க. இப்போ அள்ளி போடுங்க. நல்லா அள்ளுங்க நிறைய. Good job. Ah, good job, good job. அப்பா ஹெல்ப் பண்ணிட்டா? அதில் ஃபிஷ்ஷு, அப்புறமா வெஜிடபிளோட வேஸ்ட்டு அங்கே போகக்கூடாது. வெஜிடபிளோட வேஸ்ட் எல்லாமே போட்டு வச்சுருக்கோம். அதனால தான் உரம் நல்லா வந்துச்சு. அங்கே போகாதீங்க. ஆ, அங்கே கீரை இருக்குல்ல, அங்கே போனீங்கன்னா கீரை கையோடு வந்துடும். இது என்ன செடின்னு பார்த்தியா பப்பு? இது வந்து மெதுக்கு வத்தல்னு சொல்லுவோம்ல ஊரில், மெதுக்கு வத்தல். இங்கே ஒன்று ஒரு காய் வந்திருக்கு, வேணா பாருங்கள். மெதுக்கு வத்தல், மெதுக்கு வத்தல், மெதுக்கு வத்தல். இதான் அந்த மெதுக்கு வத்தல். ம் ஆ போதும், வாங்க வாங்க செடி வச்சிடலாம்.
நல்லது.
இங்கே வாங்க. இங்கே இப்படி ஓட்டை போல்ஸ் போட்டு இருங்க, நான் சொல்லும்போது வைங்க. இப்போ இது இந்த இது இது எங்கடா நான் 1 2 இதை அதுக்குள்ளே வைங்க. வேறு ஃபுல்லாக உள்ளே வச்சிடுங்க. இதை எடுத்து வைங்க, செடி எடுத்து வைங்க. ஆ வைங்க, ரெண்டு கையில் வைங்க. ரெண்டு கையில் வைக்கணும்.
இந்த கை எப்ப அடிச்சாங்க?
ஆ ம் சாண்டை உள்ளே போடுங்க. சாண்டை ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்கள்.
Thank you, thank you.
Sand எடுத்துகிட்டு வாங்க கொஞ்சம். அதில் எடுங்கம்மா, சாண்ட் எடுத்துகிட்டு வாங்க. அங்கே கீரையோடு எடுக்காதீங்க. கீரை ஆ பத்தாது, நிறைய அள்ளிட்டு வா. ம் குட் ஜாப். இல்லை போடுங்க. இது உள்ளே போடுங்க. ம் இன்னும் வேணும்.
Good job. இல்லை வாங்க. நான் கையில் பண்ணிக்கிறேன், நீ வேண்டாம், கை வைக்காதீங்க, கையில் வைக்காதீங்க. கையில் நெய்யில் உள்ளெல்லாம் உங்களுக்கு மண் போயிடும். தண்ணி எட்டு வந்து ஊற்றுங்கடா. இந்த கொஞ்சம் போடு, கொஞ்சம் இங்கே போடு. போதும் போதும். போதும். தண்ணி எடுத்துகிட்டு வாங்க. அந்த ஜக்கு எடுத்துக்கோங்க, பெரிய ஜக்கு எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. இன்னொன்று ஊற்று அதில். என்ன பண்ணணும்?
அம்மி எல்லாம் ஒண்ணு.
ஆமாம், நல்லா வளரணும். நான் பூ வச்சுட்டு போகணும். கீழே வச்சுருங்க, போதும் போதும். ஏன்னா இப்போ ரோஸ் வைக்கலாமா? ஓகே. ரோஸுக்கு மண் போடணுமே. எந்த செடியில் வைக்கலாம்?
அது வந்து இந்த செடி.
எந்த தொட்டியில் வைக்கலாம் ரோஸுக்கு? ரோஸுக்கு இந்த பக்கெட்டில் வச்சுருவோமா? காலியாக இருக்குல்ல. ஏன் வேறு எதில் வைக்கணும்? எதில் வைக்கணும்?
இல்ல.
அதில் எப்படி வைக்க முடியும்? அது குட்டி செடி, அது குட்டி டப்பாவில் வைக்க முடியாது. பெரிய டப்பாவில் தான் வைக்கணும். அப்போ தான் நிறைய ரோஸ் வரும். ஓகேம்மா? அதில் வச்சுருவோண்ணே. வா, அப்பா மண்ணள்ளி போடுதேன். ஐயோ உடஞ்சிச்சே, டப்பா கெட்டு போயிடுச்சு. அது கழுவிக்கலாம் தான். ரோஸை வைங்க. ரோஸை உள்ளே வைங்க, ரோஸை உள்ளே வைங்க.
இல்லையாடே.
Good job, good job. மண்ணு போடு. நீ அப்படி பிடிச்சிக்க, அப்பா மண்ணு போடுதேன். அப்படி பிடிச்சிக்கோங்க. Very good. இந்த மண்ணை உள்ளே தள்ளிடும். கையை எடுத்துருங்க. வாவ், வர்ணியாவுக்கு ரோஸ் ரெடி.
இவன் தண்ணி தண்ணி விடாத.
அது வேணாம், அப்பா உன்னை நம்ம குளிச்சிடலாம். இரு, கையோட அப்பா உன்னை குளிக்க வச்சிருந்தேன்.
ஏன்
ம்
அந்த மண்ணுக்கு தண்ணி ஊத்துதா?
ம் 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 Good job, good job.
தண்ணி.
போதும் போதும் போதும். என்ன?
அப்புறம்
என்ன பப்பு? ஆ, இரு, வைக்கலாம், மண் வைக்கலாம். வை. பப்பு, என்னடா பண்ணுற? யார் செப்பலை வாஷ் பண்ணுற? உன்னோட செப்பலாடா? ஏ, ஆ, போதும். நல்ல நல்ல நுர இருக்குது. அதுக்குள்ளே முக்கிய அலசு. ஆ, அப்படி சரி. ஆ, அதை இன்னொன்று, அதையும் சோப்பு போடு. ஏன் no? Give me, I will do. I will do, you give. Why Pappu? எதுக்கும்மா நீ பண்ணுற? நான் பண்ணி தரேன்டா. நீ குட்டி பாப்பாடா. ஆ, சோப்பு நுர வரும், நல்லா தேய் வரும். யார் செப்பலு? அதனால தான் நீ க்ளீன் பண்ணுறியா? நீ குட் கேர்ளாம்மா, ஸோ குட்டுடா நீ. நல்லா கழுவுங்க. ம், okay, enough. Clean your hand, go.